திருமணமாகி திருமணமாகி எட்டு ஒம்பது வருடம் ஆகி குழந்தை இல்லாமல் முதல் மனைவி இறந்து விட்டார். மறு திருமணம் ஆகியும் ஒன்றரை வருடம் ஆகிறது, இன்னும் குழந்தை பேர் இல்லை. எனக்கு பேர் வந்து ஆண்மையற்றவன் என்னென்னமோ பேர். ஏன் எனக்கு மட்டும் இந்த நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லி டெய்லியும் நைட்டில் தூங்க வரப்ப கேட்டுட்டு தான் படுக்கிறேன். நான் வேண்டாத தெய்வம் இல்லை. இந்த சத்சங்கத்துக்கும் போகலாமா வேண்டாமாங்கிற மாதிரி ஒரு நண்பர் கூப்பிட்டாரு. ஆனால் என் மனைவி போய் தான் ஆகும்னு சொல்லவும் வந்துட்டேன் நாங்கள். எனக்கு ஏன் இந்த நிலை?
ஏன் இந்த நிலை என்று ஆராய்தல் நிலைகளுக்குள் செல்லாது ஒட்டுமொத்தமான அகத்தியன் உரைத்தவாறு, சித்தன் உரைத்தவாறு, உமக்குள்ளும் இருந்தும் உணர்த்துகின்றவாறு, ஞானிகளெல்லாம் உரைக்கின்றவாறு அது கர்ம வினை என்று ஒருபுறம் அதனை ஒதுக்கி வைத்துவிட்டு இனிவரும் காலங்களில் நடக்கும் நல்நிகழ்வு பற்றிய ஆராய்தல் நிலைக்கு செல்வதற்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். உமக்கு நிச்சயமாக யாம் உரைத்த ஆகம நிலை இதற்கு முன்பு உரைத்த ஆகம நிலை போல முழு சரணாகதி நிலைதனை பின்பற்ற வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சபையிலிருந்து திருநீற்றுச் சாம்பல் பெற்று அதிகாலை வேளைதனில் தன் இறை தலத்திலிருந்து, தன் இல்லை இறை தலத்தில் அதிகாலை வேளையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக ஒரு சிறு குவளையில் நல் நீர் தீர்த்த நீர் பிடித்து, நிறை குடமதிலிருந்து எடுத்த தீர்த்த நீர் பிடித்து அதில் திருநீற்றுச் சாம்பலினை மூன்று உமது விரல் அளவிற்கு எடுத்து அதிலிட்டு நீர் முதலாவதாக பருகி இரண்டாவதாக உம்முடைய எல்லாருக்கும் அதனை கொடுத்து அற்புதமாக பதினோரு தினங்கள் தொடர்ச்சியாக மாற்று நிலை கொண்ட நாட்கள் தவிர பதினோரு நாட்கள் தொடர்ச்சியாக ஆற்றலாய் நீர் அதனை கையாண்டு வருகின்ற பொழுதும் அவ்வாறு அந்நீரை பருகிய பின்பாக ஓம் அகத்தீசாய நமக என்று சபையிருக்கும் தென் திசை நோக்கி நின்று இருவரும் ஒன்றாக மூவேழு முறை இருபத்தி ஓரு முறை அகத்திய நாமம்தனை உச்சரித்து திருநீறுதனை நெற்றியில் இட்டு நாள்தோறும் வலம் வருவதற்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி ஏற்றமுடன் ஏற்றமுடன் ஒரு ஏகாதசி பெருநாள், ஒரு ஏகாதசி திருநாள் அன்று நீர் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வருவதை ஆகமமாக யாம் உரைக்கின்றோம். அன்றைய ஏகாதசி திருநாள் அன்று நடைபெறும் கோமாதாவிற்கு நல் வஸ்திர நிலைகளை தாரை வார்த்து வஸ்திரமாக உதிரி மலர்களையும் நீர் தாரை வார்த்து சபை நாடி வந்து சபையில் நடைபெறும் அபிடேக நிகழ்விற்குரிய அற்புதமான அத்தகைய எழுவகை அபிடேக நிலைகள் அன்றைய நாள் நடைபெறுகின்ற பொழுது ஒரு அபிடேகமாக உம் கரமதில் இருந்து ஆற்றல் கொண்ட சந்தன அபிடேகத்தினை நீர் கரம் கொடுத்து சித்தன் கரம் கொடுத்து அபிடேக நிகழ்வுகள் கண்டு சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து ஆற்றலாய் நீர் உமது இல்லம் திரும்ப அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுடன் ஏகாதசி பெருநாள், நீர் என்று ஏகாதசி திருநாள் அன்று வருகின்றீரோ அதிலிருந்து அதிலிருந்து இரு மண்டல இரு மண்டல நாட்களுக்குள் வருகின்ற அத்துணை ஏகாதசி நாட்கள் நிறைவுறுகின்ற நாளுக்குள் உமக்கு நிச்சயமாக நிதர்சனமாக அந்நிலை கிட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். இது எவ்வாறு அகத்தியன் ஆசி வழங்குவோம் எனில், அவரவர்கள் உள்ளுக்குள் இருக்கும் சரணாகதி நிலையை அறியாதும் ஆசி வழங்குவோம். எனிலும் உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான நல் நம்பிக்கை நிலை உமை காத்து நிற்கும், அத்தகைய பரிசினை வழங்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி விடைபெற்று ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசா போற்றி.
இவங்களுக்கு ஆகமம் சொல்லியிருக்காங்க. சபைக்கு வந்துட்டு போகிறது தான். போகையில் விபூதி வாங்கிட்டு போயிருங்க என்ன.